உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தாளிச்ச தக்காளி சாதம் குக்கரில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம இன்றைக்கி புழுங்கரிசி வச்சு செய்ய போகிறோம். பொதுவாக தக்காளி சாதம் வந்து பார்த்திங்கன்னா சாதம், அதாவது தக்காளி சட்னி தனியாக செஞ்சு சாதம் தனியாக வடித்து மிக்ஸ் பண்ணி செய்கிற மெத்தட் ஒன்று இருக்குது. இன்னொன்று பிரியாணி மெத்தட்லேயே வந்து ஒன்று செய்வாங்க, அது தக்காளி பிரியாணி. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா வந்து நம்ம அரைக்க போகிறோம். மசாலா பொடி அரைச்சி அந்த பொடியை வச்சு ஒரு சூப்பரான தக்காளி சாதம் நம்ம தாளித்து விட்டுட்டு அதிலேயே அளவு தண்ணியை ஊற்றி அரிசி ஊற வச்சு போட்டு அப்படியே தம் விட போகிறோம். குக்கரில் செய்ய போகிறோம். ஸோ சூப்பரான ஒரு தாளித்த தக்காளி சாதம் வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்தரலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அரை கிலோ அரிசி போட்டு தான் இந்த தக்காளி சாதம் நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ இப்போ நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே இந்த அரை கிலோக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்கிறேன். நீங்கள் வீட்டில் 1 கிலோ அல்லது 2 கிலோ செய்கிறீங்கன்னா இதிலிருந்து அப்படியே கொஞ்சம் சேர்த்தி போட்டு செஞ்சுக்கோங்க. இந்த அரை கிலோ சாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் நல்லா திருப்தியாக சாப்பிட்டுக்கலாம். இப்போது இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா, அந்த ஸ்பெஷல் மசாலா வந்து அரைக்க போகிறோம். அந்த மசாலா வந்து என்னென்ன பொருட்கள் சேர்த்தணும்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன். அதை அப்படியே நம்ம போகிற போகிற அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க மசாலா என்னங்கிறது ஒன் பை ஒன் நம்ம பார்த்துடலாம். ஒரு 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு. இதில் மெயின் இன்க்ரீடியண்ட்டு இந்த அன்னாசிப்பூ தான். அன்னாசிப்பூ ஒரு 4, வரமிளகா ஒரு 4 காம்பு கிள்ளியது, அதுக்கப்புறம் ஒரு 5 பல்லு பூண்டு, இதோட வர கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன். இப்போ இந்த ஸ்பெஷல் மசாலா பொடிக்கு தேவையான இதெல்லாமே நம்ம எடுத்துட்டோம். இதை வந்து நல்லா பொற பொறன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். உண்மையாலுமே இந்த அன்னாசி பூ, இந்த சோம்பு இதெல்லாம் போட்டு இந்த பூண்டோட இந்த பொற பொறன்னு அரைச்சி எடுத்தோன்னே இதோட ஸ்மெல்லே உண்மையாலுமே வேறு மாதிரி இருக்கும். இந்த ஸ்மெல் தான் இந்த தக்காளி சாதத்துக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். முதல்ல நம்ம தக்காளி சாதம் குக்கரில் நம்ம செய்ய போகிறோம். அதனால் பெரிய பர்னர் பற்ற வச்சுக்கலாம். 1 கிலோ அரிசி போட்டு நீங்கள் தக்காளி சாதம் செய்கிறீங்க அப்படின்னா 200 ml oil நீங்கள் ஆட் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ அரிசி போட்டு செய்கிறதுனால 100 ml oil add பண்ணிக்கிறேன். இதில் ஃபைனல் டச் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணுவோம். அது எந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறோம், ஏன் ஆட் பண்ணுறோங்கிறத உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்.
இது வந்து ரொம்ப ஒரு ஈஸியான Recipe தான். அந்த பொடி மட்டும் நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா இந்த பொடி வந்து அப்போக்கப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கிட்டோம்னா நல்லா ஸ்மெல் கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் இந்த பொடி அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பொடி நீங்கள் வேறு எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறீங்க அப்படின்னா அது வெறும் உருளைக்கிழங்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதில் இந்த பொடியை நல்லா தூவி கூடுதலாக கொஞ்சம் உப்பு, கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் தாளித்து போட்டு இது செஞ்சு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு பொரியல். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கலந்தது ஒரு ஸ்பூன் இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. பெரிய வெங்காயம் நான் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு 400 கிராம் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் 200 கிராம் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 5-6 கருவேப்பிலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி வந்து புழுங்கரிசி தான் நம்ம செய்ய போகிறோம். எப்போவுமே அரிசி எந்த அளவுக்கு நல்லா ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சாப்பாடு நல்லா உபரி ஆகுங்க. அதாவது நல்லா சாதம் வந்து அதிகமாகும், உங்களுக்கு நல்லா பஞ்சு பஞ்சாட்டம் இருக்கும். அரிசி ஊறுற டைம் கம்மியாக தான் நம்ம ஊற வச்சோம்னா உபரி வந்து கிடைக்காது, சாதமும் கொஞ்சம் வரப்பாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து நம்ம ஆல்ரெடி அந்த ஸ்பெஷல் மசாலா பொடிக்கே போட்டிருக்கோம். ஸோ அதனால் சும்மா ஒரு ஸ்பூன் பூண்டு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப ஹெவியாக கொடுத்துட வேண்டாம். இதில் தக்காளி தான் மெயின் இன்க்ரீடியன்ட். அதனால் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பூண்டு விழுதை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வதங்கினா போதும். அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து தக்காளி தான் மெயின் இன்க்ரீடியன்ட். 1 கிலோ அரிசி செய்கிறீங்கன்னா 1 கிலோ தக்காளி போடுங்க. அரை கிலோ அரிசி செய்கிறீங்கன்னா அரை கிலோ தக்காளி போடுங்க. ஏன்னா நம்ம வேறு மசாலாக்கள் எதுவுமே இதில் ஹெவியாக ஆட் பண்ணாதனால தக்காளி சாதம் அப்படிங்கிற தக்காளி தான் மெயின் இன்க்ரீடியன்ட். ஸோ இன்றைக்கி நம்ம அரை கிலோ அரிசி எடுத்திருக்கோம். அதனால் அரை கிலோ தக்காளி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் இதில் ஆட். மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக, ஏன்னா மஞ்சள் நீங்கள் அதிகமாக போயிட்டால் இதோட கலர் சேஞ்ச் ஆயிரும். இதோட கலர் வந்து கொஞ்சம் அப்படியே ரெட்டிஷ் கலந்த மாதிரி இருக்கும். ஸோ மஞ்சள் தூள் நம்ம கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மிளகாத்தூள். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவிலேயே வரமிளகா போட்டு தான் ஆட்டியிருக்கோம். அதனால் அதுவே காரம் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படிங்கிறனால ஒரு அரை ஸ்பூன், ஒரு 3லேருந்து 4 கிராம். இப்போ தான் மெயின் விஷயம், நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஸ்பெஷல் மசாலா பொடி ஆட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம அளவு வந்து நாங்கள் பல்காக செய்கிறதுனால நான் கொஞ்சமாக அளவுகள் எடுத்து வச்சேன். பட் அரை கிலோவுக்கு வந்து இது அதிகமாக தான் இருக்கும். ஸோ இந்த மசாலா பொடி வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு பொரியலும் செய்ய போகிறோம். அதனால் இது கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு 70% பொடி இதில் போட்டுக்கலாம். மீ 30% நம்ம உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த மசாலா பொடியை வந்து ஒரு 70% ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப பொடி எக்ஸ்ட்ரா போயிட்டாலும் இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப காட்டமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி பொடி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஏன் வந்து நம்ம மசாலா பொடி வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறோம்னு சொன்னோம்னா, முன்னாடியே ஆட் பண்ணிட்டோம்னா நம்ம அந்த வதங்குறதுலேயே இந்த ஃப்ளேவர், இந்த அரோமா வந்து கொஞ்சம் வெளியே போயிடும். ஸோ அதனால் இப்போ நம்ம மசாலா எல்லாமே நல்லா தக்காளி வெங்காயம் இதாமல் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா நம்ம ஆட் பண்ணோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே இருக்கும். ஸோ டக்குன்னு நம்ம உல தண்ணி ஊற்றி அந்த உல தண்ணி கொதித்த உடனே அரிசி போட்டோம்னா தக்காளி சாதம் ரெடி. நீங்கள் அந்த பொடியை போட்டு வதக்கும் போதே நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போது மசாலா எல்லாமே நல்லா வதங்கி நல்லா இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தண்ணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பில் நான் 2 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதாவது 1/4 கிலோ கப்பில் 2, அதாவது அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். ஸோ இந்த கப்பில் இப்போது நான் 4 தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போது நம்ம உல தண்ணி ஊற்றிட்டோம். இந்த உல தண்ணியிலேயே நீங்கள் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து ஒரு நூல் உப்பு, ஒரு நூல் காரம், ஒரு நூல் புளிப்பு எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஏதாச்சும் 1 2 பத்தலைன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உலை நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரிசியை போட்டோம். ஒரு கிளறி கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு இதில் புதினா சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம மசாலா ஐட்டமாக போட்டோம்னா புதினா சேர்க்கணும். மல்லித்தழை மட்டும் மேலே தூவி மூடி போட்டு ஒரு 2லிருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது 3 விசில் வந்துடுச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணி இந்த ப்ரெஷர் சவுண்டு குறையிற வரைக்கும் அப்படியே வைப்போம். வச்சதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணுற ஸ்டேஜில் நம்ம ஒரு 20 to 25 ml நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். இந்த நல்லெண்ணெயை மேலே நம்ம உடைக்கிறதுக்கு முன்னாடி, அந்த சாப்பாடை வந்து தம்மை உடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நல்லெண்ணெயை ஆட் பண்ணிவிட்டு தம்மை உடைச்சோன்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் நம்ம ஆட் பண்ணுறோம்னா பொதுவாக நல்லெண்ணெய் உடம்புக்கு ஹெல்த்து. நம்ம வந்து இந்த வரமிளகாய் இதெல்லாம் கொடுத்து இந்த தக்காளி சாதம் செஞ்சுருக்கிறதுனால அந்த நல்லெண்ணெய் ஃப்ளேவரோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே இந்த தக்காளி சாதம் உங்களுக்கு பிடிக்கும். இப்போ ப்ரெஷர் நல்லா அடங்கிருச்சு. நம்ம விசில் ஓப்பன் பண்ணி சூப்பரான தக்காளி சாதம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வாவ், திறந்த உடனே செம்மையான ஸ்மெல், ஒரு சூப்பரான கலரில் வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த நல்லெண்ணெயை மேலே ஊற்றிக்கலாம்.
இந்த தக்காளி சாதம் ரொம்ப சூப்பராக அருமையாக வந்திருக்கு. ஸ்மெல்லே தூக்குது. இது வந்து கலர் பொடி ஆட் பண்ணோன்னு சொன்னால் கடையிலலாம் இருக்கிற மாதிரி நல்லா சிவப்பாக வரும். நம்ம கலர் பொடி ஆட் பண்ணலை, அதனால் இந்த கலரில் வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல், சிக்கன் கிரேவி, முட்டை கிரேவி, ஸோ எந்த மாதிரியான சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை எதுவுமே வேணாம்னா சிம்பிளாக தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ இன்றைக்கி இந்த தக்காளி சாதம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். வாவ், இந்த சாதம்லாம் நல்ல பஞ்சு பஞ்சாட்டு வந்து அந்த நல்லெண்ணெய் நம்ம கடைசியாக ஊற்றணும் இல்லையா, அந்த நல்லெண்ணெயோட ஃப்ளேவர், அந்த அன்னாசி போட வாசம், இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நார்மலாக நம்ம தக்காளி சாதம் செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு சூப்பரான தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது ஒரு வித்தியாசமான சூப்பரான சுவையில் இருக்குது. தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு தக்காளியோட ஃப்ளேவர், நம்ம அந்த அரைச்சி போட்ட மசாலாவோட ஃப்ளேவர் எல்லாமே ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சூப்பரான Recipe யை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாங்கள் செஞ்ச இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Sabeer Cooking and Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே போன்று தினந்தோறும் புத்தம் புது வீடியோக்களுடன் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.